கிதியோன் வாழ்ந்த காலத்தில் இஸ்ரவேல் மக்கள் மீதியானியர்களால் ஒடுக்கப்பட்டுக் கொண்டிருந்த சமயத்தில் வாழ்ந்தவர்தான் பெத்லகேம் ஊரைச் சார்ந்த எலிமெலேகு. அவருக்கு நகோமி என்ற மனைவியும் மக்லோன் மற்றும் கிலியோன் என்ற இரு மகன்களும் இருந்தார்கள். இஸ்ரவேல் மக்கள் அறுவடை செய்யும் காலங்களை அறிந்து மீதியானியர்கள் தேசத்தை கொள்ளையடித்துக் கொண்டு இருந்ததால் தேசம் மிகவும் பஞ்சத்தில் இருந்தது. எலிமெலேக்கின் குடும்பமும் மிகவும் பாதிக்கப்பட்டது.
Aside, the grain belongs to the army now.
அவ்வாறாக அறுப்பு காலத்தில் செய்து வந்தனர். தேசத்தில் பஞ்சம் அதிகரித்ததால் எலிமெலேகு தன் மனைவி நகோமியையும் இரண்டு மகன்களையும் கூட்டிக் கொண்டு அப்போது உணவு கிடைக்கும் இடமாக இருந்த மோவாப் தேசத்திற்குச் சென்றார். பெத்லகேம் யூதா மலைப்பகுதியில் உள்ளது. எருசலேமிலிருந்து தெற்கே சுமார் எட்டு முதல் பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. மோவாப் என்பது இன்றைய ஜோர்டான் நாட்டின் சவக்கடலின் கிழக்குப் பகுதியில் இருந்தது. அவர்கள் தெரிந்து கொள்ளும் பாதையை பொறுத்து அவர்களுக்கு அறுபது முதல் எண்பது கிலோமீட்டர் தொலைவை கடந்து செல்லக்கூடிய பயணமாக இருந்திருக்கும். அதற்காக அவர்களுக்கு மூன்று முதல் எட்டு நாட்கள் கூட ஆகியிருக்கும். மோவாபின் அப்போதைய தலைநகராக ஆர் என்ற நகரம் இருந்தது. மோவாபியர்கள் யோசுவாவின் காலத்திலிருந்து தீர்க்கதரிசிகளின் காலம் வரைக்கும் கூட இஸ்ரவேலுக்கு விரோதிகளாக இருந்து தேவனுக்கும் அருவருப்பானவர்களாய் இருந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏகூத் என்ற நியாயாதிபதி கொன்ற எகுலோன் என்ற ராஜாவின் வம்சாவளியானவன் அன்று மோவாபின் அரசனாக இருந்தான் என்றும், தேவன் கிருபை அளித்ததால் எலிமெலேக்கின் குடும்பத்தை அவன் ஏற்றுக்கொண்டு தேசத்தின் தலைநகரமாகிய ஆர் என்ற ஊரிலே தங்க அனுமதி அளித்ததாகவும் வேத ஆராய்ச்சியாளர்கள் கூறுவதுண்டு. அவ்வாறாக அன்றைய அப்பத்தின் நகரம் என்று அழைக்கப்பட்ட எருசலேமில் செய்து வந்தது போலவே மோவாபிலும் நிலத்தை பயிரிட்டு வாழ்ந்து வந்தார்கள். எலிமெலேக்கு என்ற வார்த்தைக்கு என் தேவனே என் ராஜா என்று அர்த்தமாகும். தேவன் எலிமெலேக்கின் குடும்பத்திற்கு அனுகூலமாயிருந்தார். பின்பு எலிமெலேக்கு வயது சென்று மரிக்க நேர்ந்தது. அப்போதைய மோவாபியர் அநேக தெய்வங்களையும் கேமோஷ் என்ற தெய்வத்தையும் வணங்கி தங்களின் ஒரு குழந்தையை அந்த தெய்வங்களுக்கு பலியிடும் பழக்கத்தை பாரம்பரியமாக கொண்டிருந்தார்கள். பெத்லகேமில் இன்னும் பஞ்சம் இருந்ததால் நகோமி அங்கு போக மனமில்லாமல் மக்லோன் என்ற தன் மகனுக்கு ரூத் என்ற பெண்ணையும் கிலியோன் என்ற தன் மகனுக்கு ஓர்பால் என்ற பெண்ணையும் கொண்டாள். நகோமியின் நன்னடத்தையால் ரூத்தும் ஒர்பாளும் நகோமியை நேசித்து அவள் சொல்வதற்கு செவி கொடுத்து வந்தார்கள்.
There are not many gods, there is only one God, and his name is Jehovah.
ரூத்தோ இஸ்ரவேலின் தேவனை அதிகமாய் நேசித்து தனது தெய்வங்களாய் இருந்த மோவாப்பிய சிலைகளையும் முறைமைகளையும் வெறுக்க ஆரம்பித்தாள். அதனால் தேவனும் அவரிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய கற்பனைகளை கைக்கொள்ளுகிறவர்களுக்கு ஆயிரம் தலைமுறை மட்டும் கிருபை அளிக்கிற தேவன் என்றும் அவரிடத்தில் எந்த பட்சபாதமும் இல்லை என்பதை உலகிற்கும் ரூத்திற்கும் காட்டும்படி அவளை ஆசீர்வதித்து தன் குமாரனை பிறப்பிக்கும் வம்சாவழியில் அவளை இணைக்கச் சித்தமாயிருந்தார்.
ரூத்தின் கணவரும் நகோமியாவின் முதல் மகனுமாகிய மக்லோன் வியாதியால் மரித்துப் போனார். இது வேதத்தில் மறைபொருளாக கொடுக்கப்பட்டுள்ளது. மக்லோன் என்ற சொல் மூல எபிரேய பாஷையில் மிகவும் வியாதியாக இருக்கிறவர் என்று பொருள்படும். இது பழமையான எபிரேய வார்த்தையாகும். இந்த வார்த்தை தற்போது நடைமுறையில் இல்லை. தற்போது இவ்வார்த்தை மச்சலா என்று குறிப்பிடப்படுகிறது. கிலியோனும் தேவ சித்தத்திற்கு எதிராக செயல்பட்டதால் எப்படி யூதாவின் மகனாகிய ஓனானை தேவன் கொன்றாரோ அப்படியாக கிலியோனையும் தேவன் கொன்றார். ஒருவேளை மோவாபிய பெண்ணின் மூலமாக தனக்கு சந்ததி வருவதை விரும்பாமல் இருந்திருக்கக்கூடும். கிலியோன் என்ற வார்த்தைக்கு அழிக்கப்பட்டவன் இல்லை, தேவனால் கொல்லப்பட்டவன் என்று பொருள். அதனால்தான் சில வேத அறிஞர்கள் வேதத்தில் கொடுக்கப்பட்டுள்ள அப்பெயர்கள் அவர்களின் முடிவை குறிக்கும் பெயர்கள் என்றும் அவர்களுக்கு அவர்களின் பெற்றோர்கள் இட்ட பெயர்கள் வேறேதேனும் இருக்கலாம் என்றும் கூறுவதுண்டு. அவர்கள் பிறந்தபோது தெபோராள் நியாயாதிபதியாய் இருந்தார்கள் என்றும் தேசமும் செழிப்பாய் இருந்ததால் வேண்டுமென்றே அவர்களின் பெற்றோர்கள் அப்பெயரை வைத்திருக்க வாய்ப்பில்லை என்றும் கூறுவதுண்டு. தன் இரு மகன்களையும் இழந்து நகோமியாள் மிகவும் வேதனைப்பட்டு பெத்லகேமிற்கு தேவன் சமாதானத்தை கொடுத்தார் என்று கேள்விப்பட்டு தன் தேசத்திற்கு திரும்பிப் போக முடிவு செய்து தன் மருமகள்களிடத்தில் அவர்கள் வீட்டாரிடத்திற்கு திரும்பிப் போகும்படி கூறினாள். ஒர்பாளோ நகோமின் வார்த்தையின்படியே தன் இனத்தாரண்டைக்கு மிகவும் அழுதவளாய் சென்றுவிட்டாள். ஆனால் ரூத்தோ நகோமியோடு கூட இருப்பதில் மிகவும் உறுதியாயிருந்தாள். நகோமியும் ரூத்தும் அன்றைய மோவாபின் எல்லையாக இருந்த அர்னோன் நதியை கடந்து சவக்கடலை சுற்றி எரிகோ வழியாக யூதா வனாந்திரத்தை கடந்து மலைதேசமான பெத்லகேமை அடைந்தார்கள். மோவாபின் எல்லையிலிருந்த அர்னோன் நதியானது யோர்தான் நதியைப் போல் அல்லாமல் வெயில் காலங்களில் கால்நடையாய் கடக்கக்கூடிய சில பகுதிகளும் உண்டாகியிருக்கும். அவர்கள் புறப்பட்டது அறுப்புக் காலம் என்பதால் அப்பகுதி கடக்க எளிதாக இருந்திருக்கும். மேலும் வேத அறிஞர்கள் அதை ஒரு தற்கொலை பயணம் என்று கூறுவதுண்டு. ஏனெனில் அன்று அறுபது முதல் அறுபத்தைந்து வயதுடைய நகோமியும் கிட்டத்தட்ட வாலிப பெண்ணாயிருந்த ரூத்தும் ஒரு ஆணின் துணையில்லாமல் கிட்டத்தட்ட எண்பது கிலோமீட்டர் தொலைவை கால்நடையாய் மோவாப் தேசத்திலிருந்து பயணித்து பெத்லகேமிற்கு பாதுகாப்பாய் வந்து சேர்ந்தது ஆச்சரியப்படுத்தும் விதத்தில் இருப்பதால்தான். அது முழுக்க முழுக்க தேவனால் நடந்த செயல். ஏனெனில் அன்றைய காலங்களில் வனவிலங்குகளின் எண்ணிக்கை மிகவும் அதிகமாக இருந்தது. விலங்குகளால் கொல்லப்படுபவர்களின் எண்ணிக்கையும் அதிகமாக இருந்தது. குறிப்பாக சிங்கங்களும் கரடிகளும் அதிக எண்ணிக்கையில் இருந்தது. தாவீதின் நாட்கள் மற்றும் தீர்க்கதரிசிகளின் காலங்களிலும் வனவிலங்குகளின் பயம் இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அங்கு பயணிக்கின்ற வணிகர்களும் மிகவும் பாதுகாப்பாக செல்வதுண்டு. அப்படியிருந்தும் விலங்குகளால் கொல்லப்பட்டவர்கள் அதிகமாயிருந்தார்கள். அவர்கள் சென்றிருந்த வழிகளில் கள்ளர்களும் அதிகமாயிருந்ததுண்டு. அதை நம் இரட்சகரும் தன் உவமை ஒன்றில் கூறியிருக்கிறார். இருப்பினும் அவர்கள் பாதுகாப்பாய் எருசலேமிற்கு வந்தடைய தேவன் அனுகிரகம் செய்தார்.
அவ்வாறு அவர்கள் பாதுகாப்பாய் பெத்லகேமிற்கு வந்தடைந்ததும் நகோமியாவை பார்த்து ஆச்சரியப்பட்ட தன் உறவினர்களை நோக்கி தன் வேதனையால் அவளை கசப்பு என்று பொருள்படும் பெயராகிய மாராள் என்ற பெயரை வைத்து அழைக்கும்படி கூறி தன் கணவரும் மகன்களும் மரித்துப் போனதையும் அறிவித்து மோவாபிய மருமகளாகிய ரூத்துவை பற்றியும் அவர்களுக்கு கூறினாள். அவள் திரும்பி வந்த காலம் தோலா என்ற நியாயாதிபதியின் காலமாயிருந்தது. அவர் நீதியை ஜனங்களுக்கு போதித்து வந்ததாலும் ஜனங்களும் அதை ஏற்றுக்கொண்டு அதன்படி இருந்ததாலும் தேவன் தேசத்தை மிகவும் செழிப்பாயிருக்கும்படி செய்திருந்தார்.
If you obey God's commandments, God will bless you and multiply you. If you disobey, he will surely kill you.
தேவன் அந்நியரையும் விதவைகளையும் திக்கற்றவர்களையும் தனக்குரியவர்களாக பாவித்து அவர்களிடத்தில் அன்பு கூர்ந்து அவர்களுக்கு தேவையானதை கொடுத்து அவர்களை ஒடுக்காமல் இருக்க கட்டளையிட்டிருந்தார். தோலா போதித்து வந்ததால் மோசேயால் தேவன் மூலம் கொடுக்கப்பட்டிருந்த அக்கட்டளைகளையும் ஜனங்கள் அறிந்திருந்து ரூத்து பெத்லகேமிற்கு வந்ததையும் தன் மாமியாருக்கு செய்ததையும் குறித்து ஆச்சரியப்பட்டு அவளை மிகவும் நேசித்தார்கள்.
Do not oppress the widow, the orphan, the poor, or the foreigner. Provide for their needs.
ரூத்துவின் பெயர் அப்போது பெத்லகேமிலே பிரஸ்தாபமாயிருந்தது. அதை அவ்வூரில் வாழ்ந்த செல்வந்தரான போவாஷ் என்ற மனிதரும் கேள்விப்பட்டிருந்தார். வேதாகமத்தில் குறிப்பிட்டப்பட்டுள்ள ஒவ்வொரு பெயர்களின் அர்த்தங்களை மூலபாஷையில் கவனித்தால் அந்தந்த பெயர்கள் தற்செயலாக வேதத்தில் எழுதப்படவில்லை என்றும் அப்பெயர்கள் அவர்களின் குணங்கள் இல்லை தன்மைகளோடு சம்பந்தப்பட்டவைகள் என்றும் அறிந்து கொள்ள முடியும். அதை தேவன் நேர்த்தியாய் செய்திருக்கிறார். ரூத்தும் நகோமியும் திரும்பி வந்தது அறுப்பு காலம் என்பதால் தன் மாமியாரிடத்தில் அனுமதி பெற்றுக்கொண்டு உணவிற்காக கதிர்களை பொறுக்கச் சென்றால் ஏழைகளுக்காக வேண்டுமென்றே அறுவடை செய்பவர்கள் சிந்துவதும் நிலத்தில் மீதி வைப்பதும் அன்றைய வழக்கமாக இருந்தது. தற்செயலாக அவள் பொறுக்கினது போவாசுடைய நிலமாக இருந்தது. போவாஷ் எலிமெலேக்கின் உறவு முறையாக இருந்தான். அவன் தேவனுடைய நியாயப்பிரமாணத்தின்படி நடக்கிற நீதிமானாயிருந்தான். அதனால் நகோமியும் தன் மருமகளை அவனுக்கு மனைவியாக கொடுக்க விருப்பமாயிருந்தாள். அந்த காலத்தில் ஒரு பெண்ணின் கணவர் குழந்தையில்லாமல் இறந்துவிட்டால் அவள் வெளி மனிதனை திருமணம் செய்ய அனுமதிக்கப்படவில்லை. அவளுடைய கணவரின் சகோதரன் அல்லது நெருங்கிய உறவினர் அவளை திருமணம் செய்ய வேண்டும். அவர்கள் குழந்தை பெற்றால் அந்த முதல் பிறந்த மகன் இறந்த சகோதரனின் பேரில் கருதப்பட்டு அவரது சொத்து மற்றும் பெயர் இஸ்ரவேலில் அழியாமல் இருக்கும். ஆனால் அவள் ஏற்கனவே குழந்தை பெற்றவளாய் விதவையானால் அவ்வாறு இருக்க அவசியமில்லை. கணவர் இல்லாமல் அவளுக்கு சொத்துரிமையோ அல்லது வாழ்வாதாரமோ இல்லாமல் போகக்கூடிய சூழலில் இந்த திருமணம் அவளை பாதுகாத்தது. ஒருவேளை சகோதரன் திருமணத்திற்கு சம்மதிக்கவில்லை என்றால் விதவையானவள் பெரியவர்களை கூட்டி அவன் முகத்தில் உமிழ்ந்து செருப்பை கழட்டி கொடுக்க வேண்டும் என்பது வழக்கமாக இருந்தது.
போவாசின் கண்களில் தேவன் ரூத்துவை குறித்து இரக்கமுண்டு பண்ணினதால் அவளுக்கு நீதி கிடைக்க பண்ணும் பொருட்டு நகோமியின் நெருக்கமான உறவு முறையானிடத்தில் ரூத்துவை திருமணம் செய்ய கூறினார். அவன் மறுக்கவே முறைமைகளை நிறைவேற்றி அவனே அடுத்த சுதந்திரவாளியாய் இருந்ததால் ரூத்துவை தனக்கு மனைவியாக கொண்டார். அவர்களுக்கு ஒரு ஆண் பிள்ளை பிறக்க கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணினார். அதற்கு தேவனின் ஊழியர் என்ற பொருள்படும் ஓபேத் என்று பெயரிட்டார்கள். நகோமி அந்த குழந்தையை வளர்த்தார்கள். அவர் தாவீது ராஜாவின் தாத்தா என்பது குறிப்பிடத்தக்கது. அப்போது தோலா மற்றும் யாவீர் நியாயாதிபதிகளாய் இருந்தார்கள். மொத்தம் நாற்பத்து ஐந்து வருடங்களுக்கும் மேல் தேசத்தில் சமாதானம் இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறாக ரூத் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து தேவனை தேர்ந்தெடுத்ததால் ரூத் மேசியாவை புறப்பட பண்ணும் சந்ததியில் இணைக்கப்பட்டாள். இந்த சரித்திரம் மூலம் தேவன் யாரிடமும் பட்சபாதம் செய்வதில்லை என்றும், எவர் ஒருவர் தேவனிடத்தில் அதிகமாய் அன்பு கூறுகிறார்களோ அவர்களுக்கு எல்லாமே அனுகூலமாகத்தான் முடியும் என்றும் அறியலாம். கர்த்தருடைய ஆவியானவர் தாமே உங்களை சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்துவாராக. ஆமேன்.